eps எந்த பகையும் இல்லை. டிசம்பரில் மகிழ்ச்சியான செய்தி வரும். ttv Dinakaran. அமமுக பொதுச் செயலாளர் ttv Dinakaran சென்னையில் வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் இல்லை. பாஜகவின் பாதுகாப்பில் தான் பழனிசாமி இருந்தார். பழனிசாமியை நாங்கள் முதல்வராக்கினோம். அதிமுகவில் நீக்கப்பட்டிருந்த 10 ஆண்டுகளில் நான் யாருடனும் தொடர்பில் இல்லை. பழனிசாமி முகம் வாடியுள்ளது. அவரை விட்டுவிடுங்கள். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் எண்ணம் எனக்கு அப்போது இல்லை. சசிகலா கூறியதால் தான் தேர்தலில் போட்டியிட்டேன். அண்ணாமலை என்னுடைய நல்ல நண்பர். நாங்கள் இரண்டு பேரும் அரசியலில் பழகியிருந்தாலும் கூட இரண்டு பேரின் குணாதிசயங்கள் ஒத்துப்போகும். அண்ணாமலை யதார்த்தத்தையும் உண்மையும் பேசக்கூடியவர். அவர் என்னிடம் அரசியல்வாதியாகவே பழகியதில்லை. நானும் அப்படித்தான் என்று கூறியுள்ளார். மேலும் கூட்டணியிலிருந்து விலகி முடிவை மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என அண்ணாமலை தொடர்ச்சியாக என்னிடம் வலியுறுத்தினார். அண்ணாமலையும் நானும் 9ஆம் தேதி டெல்லிக்கு செல்வதாக இருந்தது. ஆனால் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் காரணமாக அது தள்ளி போனது. டிசம்பர் மாதம் மகிழ்ச்சியான செய்தி வரும் என்று கூறியுள்ளார். இது அரசியல் வட்டாரங்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது.